Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்களில் காலியாக உள்ள கணிப்பொறியாளர், நகல் எடுப்பாளர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், மசால்ச்சி, துப்புரவு பணியாளர் மற்றும் ஓட்டுநர் ஆகிய பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அதோட நண்பர்களை, இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் prabhu M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இன சுழற்சி எண், அதுக்கு அடுத்ததாக இன சுழற்சி, பதவியின் பெயர், எண்ணிக்கை. ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கம்யூனிட்டியில் வந்து வேகண்ட் வந்து கொடுத்துருக்கலாங்களா அப்படின்னு பார்த்துட்டு விண்ணப்பிங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக விண்ணப்ப படிவத்தினை எவ்வாறு பூர்த்தி செய்வது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிடுங்க. ஒட்டிட்ட பிறகு விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர். ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயரை எழுதுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அலுவலக உதவியாளர் பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அதுக்கு நேராக அலுவலக உதவியாளர். ஸோ ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தாக பெயர், தகப்பனார் அப்படின்னா கணவர் பெயர், நிலையான முகவரி, வயது மற்றும் பிறந்த தேதி. ஸோ இந்த இரண்டத்தையும் எழுதணும். அதுக்கு அடுத்ததாக கல்வி தகுதி. ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை எழுதுங்க. அதுக்கு அடுத்ததாக கூடுதல் கல்வி தகுதி இருந்தால் எழுதுங்க. வேலைவாய்ப்பில் முன்னுரிமை பெற்றவர் எனில் அதன் விவரம், அதற்கான ஆதாரம் பற்றி எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? சாதி மற்றும் வகுப்பு, சமயம் மற்றும் தேசிய இனம், முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதன் விவரம், அதுக்கடுத்த தற்போதைய பணி. ஸோ நீங்கள் அதை வேலை பார்த்துனீங்கன்னா அதை எழுதணும். அதுக்கடுத்த தற்போதைய பணிபுரியும் இடம், தற்போதைய ஊதியம், அதுக்கடுத்தாக உ மீது காவல்துறையில் வழக்கு ஏதும் நிலுவையில் இருப்பின் அதன் விவரம். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இடம் நாள் எழுதிட்டு உங்களுடைய கையொப்பத்தை போட்டுடுங்க. ஸோ இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, விண்ணப்ப படிவத்தின் ஒன்று முதல் பதினைந்து காலங்களும் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஆம், இல்லை என்றாவது பூர்த்தி செய்திருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெறுமனே விட்டுடாதீங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் வந்து செய்யணும். ஸோ மறந்துடாதீங்க. செய்து அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள், முதன்மை மாவட்ட நீதிமன்றம், திருவள்ளூர் மாவட்டம் என்ற முகவரிக்கு முப்பது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா பதிவு தபால் மூலமாக மட்டுமே அனுப்ப வேண்டும். ரைட்டுங்களா? விண்ணப்பங்கள் பதிவு தபால் மூலம் அனுப்பப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஸ்பீட் போஸ்ட்லேயோ ஆர்டினரி போஸ்ட்லையோ அனுப்பிடாதீங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்களும் குறைந்தபட்ச கல்வித் தகுதி இல்லாத விண்ணப்பங்கள், போதுமான சான்றிதழ்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் காலதாமதமாக பெறப்படும் விண்ணப்பங்கள் இந்நீதிமன்றத்தால் எவ்வித முன்னறிவிப்புமின்றி முற்றிலும் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. எக்காரணங்கள் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலிப்பணிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தாக முன்னுரிமை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர், விதவைகள், கலப்பு திருமணம் செய்தவர்கள், சுதந்திரம் மற்றும் தமிழ் மொழி போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்கள், நிலம் ஆர்ஜிதம் செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வயது வரம்பில் சலுகைகள் நடைமுறையில் உள்ள அரசு ஆணைகளின்படியும் அரசு விதிமுறைகளின்படியும் எடுக்க வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு தபால் உரையில் ஒரு விண்ணப்பதாரரால் ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுப்ப வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஒரு தபால் உரையில் ஒரு விண்ணப்பம் மட்டும்தான் அனுப்பணும். ஸோ ரைட்டுங்களா? ஒரு தபாலில் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்பக்கூடாது. அதுக்கடுத்தாக விண்ணப்பங்கள் அனுப்பும் தபால் உரையின் மீது பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் வந்து தெளிவாக குறிப்பிட வேண்டும். அந்த கவருக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அப்படின்னு எழுதிட்டு அலுவலக உதவியாளர், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவி நீங்கள் எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் ஓட்டுநர், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் கணிப்பொறியாளர், இதுமாரி எழுதணும். ஸோ ரைட்டுங்களா?
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அனைத்து தகவல் பரிமாற்றங்களும் தேர்வு, நேர்காணலுக்கான அழைப்பு, விண்ணப்பம் முதலியவை அவர்கள் கொடுத்திருக்கிற இணையதள வலைதளத்தில் மட்டும் தகவல் வெளியிடப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்டேட் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக கல்வி தகுதி, வயது வரம்பு, ஊதிய விகிதம் நம்ம பார்ப்போம் ஒவ்வொரு பதவியாக. ஸோ பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு. ஸோ அலுவலக உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று உள்ளபடி எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். எம்பிசி அண்ட் டிசி, பிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக இரவு காவலர், மசால்ச்சி மற்றும் துப்புரவு பணியாளர் பணிக்கான கல்வித் தகுதி மற்றும் வயது வரம்பு பார்ப்போம். ஸோ இதற்கான கல்வித் தகுதி பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று உள்ளபடி எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். எம்பிசி அண்ட் டிசி, பிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். கணிப்பொறியாளர் பணிக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு பார்ப்போம். இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி சிஎஸ், பிசிஏ அல்லது any degree with P G D C A and both typewriting in Tamil, English. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். எம்பிசி அண்ட் டிசி, பிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். நகல் எடுப்பாளர் பணிக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு பார்ப்போம். ஸோ இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நகல் எடுத்தல் தொழில் மூன்று வருட அனுபவம் வந்து இருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று உள்ளபடி எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். எம்பிசி அண்ட் டிசி, பிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக ஓட்டுநர் பணிக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு பார்ப்போம். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தனாக வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா மூன்று வருடங்கள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். எம்பிசி அண்ட் டிசி, பிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும்.
ஸோ அதுக்கடுத்தாக ஊதிய விகிதம் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா கணிப்பொறியாளர் பணிக்கான ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்து அறநூறிலிருந்து அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு வரை வந்து கொடுத்துருக்காங்க. நகல் எடுப்பாளர் பணிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்து அறநூறிலிருந்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூறு வரை வந்து கொடுத்துருக்காங்க. ஓட்டுநர் பணிக்கான ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறிலிருந்து அறுபத்தி இரண்டாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக அலுவலக உதவியாளர், இரவு காவலர், மசால்ஜி மற்றும் துப்புரவு பணியாளர் பணிகளுக்கான ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சார்ந்த அனைத்து மாவட்ட விண்ணப்பதாரர்களும் விண்ணப்பிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஃப்ரீ தான். ஸோ அதுக்கு அடுத்ததாக மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்துக்கிடுங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதற்கான ரிப்ளை நான் உடனே பண்ணுறேன். அதோட நண்பர்களே, நமது இன்னொரு சேனலான exam tips and jobs, so அந்த சேனலுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ், டெலிகிராம் பேஜினுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறோம், ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்புகளில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.